ஓம் நமக் சிவாய, ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டம் அடங்கும் நேரம் வந்து விட்டது. அதனால்தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை அழ வைத்தவர்கள் முன் எழு வைக்கப் போகின்றேன். யார் ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னையே நினைத்திருப்பானோ அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்த கவலையும் கொள்ள வேண்டியதில்லை. என் பிள்ளையே, நீயோ நானே எல்லாம் என்று சரணாகதி அடைந்து விட்டாய். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன் விருப்பத்தை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு உன்னம்மா நான் இருப்பேன். என் வாக்கு நிறைவேற சிறிது கால தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்கத்தான் போகின்றேன். உனக்கு கிடைக்கும் பலன் கடுகளவு பரிமாணத்தில் இருந்தாலும் அதை பல மடங்காக்கி உனக்கு கொடுப்பேன். காத்திரு குழந்தையே, நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும். உன் காத்திருப்பின் பலன் நிச்சயம் உன் கைகளுக்கு கிட்டும். உனக்கு துன்பம் வரும்போதெல்லாம் என் பெயரை உச்சரித்து வா. உனக்கு நன்மை உண்டாகுவது உறுதி. உனக்கு கண்ணாக மட்டுமே ஜீவன் இருக்கிறது. அதில் ஒளியாக நானே இருக்கின்றேன். படைத்தவனை தவிர நீ யாருக்கும் அஞ்சி வாழாதே, யாரையும் அண்டியும் வாழாதே. உனக்கான மதிப்பு கிடைக்காமலே போய்விடும். எண்ணங்கள் அழகாக மாறும்போது வாழ்க்கையும் அழகாக மாறிவிடுகிறது. உனக்கு யார் தீமை செய்தாலும் அவர்களுக்குரிய பதிலடியை திருப்பி கொடுப்பேன். என்னை வாழ வைப்பாய் என்று என்னையே நம்பி இருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் பிள்ளையே. உனக்கு வேண்டியதை நான் கொடுப்பேன். உன்னை ஆசிர்வதித்து நல்லதொரு பாதையில் கொண்டு செல்வேன். உன் கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வாய் குழந்தையே. என்னை நம்பு, நான் இருக்கின்றேன். என் பிள்ளையான நீ உன் மனம் முழுவதும் நிறைந்துள்ள வலிகளை நான் அறிவேன். ஆறுதல் சொல்லி தேற்றும் நிலையை நீ கடந்து விட்டாய். ஆறுதலான வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்தும் விட்டாய். உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு மனதைரியமான பிள்ளைதான் நீ. ஆனால் இப்பொழுது உனக்கு ஆறுதல் தேவைப்படுவதில்லை. உனக்கு இந்த சூழ்நிலையில் ஆறுதலான வார்த்தைகளோ, நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளோ, அல்லது கண்ணீரை துடைக்கும் விரல்களோ கூட உனக்கு தேவையில்லை. என்னுடைய கவலைகள் கண்ணீர் என்று எல்லாவற்றிலிருந்தும் நானே மீண்டு வருவேன். ஆனால் நான் கேட்ட ஒன்றை மட்டும் கொடுத்து விடுங்கள் அப்பா என்று முறையிட்டு கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நான் வெறுமனே உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு தற்காலிகமாக உன்னை சமாதானம் செய்துவிட்டு நகர்ந்து சென்று விடுவேன் என்று நினைத்தாயா? ஒன்றை புரிந்து கொள், நான் உனக்கு சொல்வது ஆறுதல் வார்த்தைகள் மட்டுமல்ல, அருள்வாக்கும் அல்ல. நான் உனக்கு தினம் தினமும் தருவது தெய்வ வாக்கு. இந்த தெய்வ வாக்கின் சக்தி தெரியாமல் தான் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏற்கனவே கூறியுள்ளது போல என்னை யார் எப்படி வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு நான் அப்படியாகவே ஆகிவிடுவேன். உன் துன்பங்கள் உன்னை விட்டு நிச்சயம் விலகும். கலங்காதே. உன் கர்மா முடியும் காலம் வந்து விட்டது. இனி நீ எடுப்பதெல்லாம் நல்லதாகவே முடியும். அப்பா உனக்கு என்றும் துணை இருப்பேன் குழந்தையே. நம்பிக்கையோடு உன் எதிர்காலத்தை நோக்கி செல். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக.